பிரியமானவர்களே, அன்பின் நல்வாழ்த்துக்கள். எரேமியா புஸ்தகம் பதினேழாம் அதிகாரம் ஏழாவது வசனம். கர்த்தர் மேல் நம்பிக்கை வைத்து கர்த்தரை தன் நம்பிக்கையாக கொண்டிருக்கிற மனுஷன் பாக்கியவான். வேதத்துல யோபு என்ற மனிதன் உத்தமனும் கர்த்தருக்கு பயப்படுகிற மனுஷனுமா இந்த பூமியில வாழ்ந்தாங்க. ஒரு பெரிய பணக்காரன், கர்த்தர் அவனை ஆசீர்வதித்து வைத்திருந்தார். அநேக ஆடுகளையும் மாடுகளையும் ஒட்டகங்களையும் கழுதைகளையும் ஏர்மாடுகளையும் அநேக பிள்ளைகளையும் கர்த்தர் கொடுத்து ஒரு பெரிய ஐஸ்வர்யவானா, ஒரு பெரிய பணக்காரனா அந்த பூமியில வாழ்ந்தான். ஒரு நாள் வந்தது, அது எல்லாம் அவனை விட்டு போச்சு. எல்லாவற்றையும் இழந்து போனான். சொன்னா, கர்த்தர் கொடுத்தார், கர்த்தர் எடுத்தார். நான் அந்த பூமியில பிறக்கும்போது நான் எதையும் கொண்டு வரல, நிர்வாணமா தான் பிறந்தேன். நான் திரும்ப இறந்து போகும்போதும் கூட நான் நிர்வாணமா தான் போக போறேன். எனக்கு எல் கொடுத்ததெல்லாம் கர்த்தர் கொடுத்தார், கர்த்தரே எடுத்துட்டார், நான் கவலைப்படலை என்று சொல்லி கர்த்தர் மேல நம்பிக்கையா இருந்தான். கர்த்தரை விட்டுறல, கர்த்தர் மேல நம்பிக்கையா இருந்தான். ஒரு நாள் வந்ததுங்க, கர்த்தர் எல்லாவற்றையும் அவனுக்கு திரும்ப கொடுத்தார். எப்படி தெரியுமா? ரெட்டிப்பா கொடுத்தார், இரண்டு மடங்கா கொடுத்தார். எல் எதையெல்லாம் இழந்து போனானோ, எந்தெந்த ஆசீர்வாதங்களை அவன் இழந்து போனானோ எல்லாவற்றையும் கர்த்தர் அவனுக்கு திரும்ப ரெட்டிப்பாய் கொடுத்தார். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவனுடைய பிள்ளையே, இந்த நாள்ல நீங்க எதெல்லாம் இழந்து போயிருக்கீங்களோ எல்லாவற்றையும் கர்த்தர் உங்களுக்கு திரும்ப தரப்போகிறார், ரெட்டிப்பா தரப்போகிறார். சும்மா இல்ல, கர்த்தர் கொடுத்த ஆசீர்வாதங்கள் திரும்ப ரெட்டிப்பா வரப்போகுது. ஒருவேளை நீங்க நம்பி இருந்த காரியங்கள் உங்களை விட்டு போயிருக்கலாம். நீங்க எதெல்லாம் இழந்து போயிட்டீங்களோ, எதெல்லாம் உங்களை விட்டு போயிருச்சோ என்று கவலைப்பட்டு போயிருக்கீங்கல்ல, கவலைப்படாதீங்க. கர்த்தர் மேல மாத்திரம் நம்பிக்கையா இருங்க. கர்த்தர் இந்த நாளில உங்களுக்கு வாக்கு பண்ணுகிறார், எல்லாவற்றையும் திரும்ப ரெட்டிப்பாய் உங்களுக்கு தரப்போகிறார். God bless you.